அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கரூர்ல வந்து முப்பெரும் விழா வந்து நடந்திருக்கு. இது வந்து எதிர்கட்சிகள் வந்து தோல்வி அடைஞ்ச விழா அப்படின்ற மாதிரி வந்து கடுமையாக விமர்சனம் வைக்கிறாங்க. இதை பத்தி உங்களுக்கு கருத்து சொல்லுங்க.
இந்த கருத்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் ஒரு தவறான கருத்து. ஒரு எதிர்கட்சிகள் வந்து இதை வந்து அரசியலாக்கணுன்ற ஒரு செய்தியோட இதை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த முப்பெரும் விழா வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி அடைந்திருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பா இந்த முப்பெரும் விழான்றது பார்த்தீங்கன்னா திமுக கழகத்துல வருட வருடம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். அதில் வந்து இந்த வருடம் கரூரில் நடைபெற்ற நிகழ்வு வந்து மிக பிரம்மாண்டமாகவும் மிக எழுச்சியோடனும் உடன்பிறப்புகளால் கொண்டாடப்பட்டு மிகப்பெரிய வெற்றி வந்து இந்த நிகழ்வு வந்து அடைஞ்சிருக்கு. அதை பொறுத்து கொள்ள முடியாமல் எதிர்கட்சிகள் தவித்து கொண்டு கத்தி கொண்டு பேசிக்கொண்டு இருக்கிறார்கள்.
திரு அண்ணாமலை அவர்கள் வந்து சமீபத்தில் வந்து முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு. அதாவது கண்ணாடியை பாருங்க, எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை வந்து கட்சியில் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதை பத்தி உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்கண்ணா.
அண்ணாமலை வந்து எங்க பிஜேபியில இருந்து தன்னுடைய முகம் மறைந்து விடுமோ, எங்கு அவருடைய சீட் காலியாகிடுமோன்ட்டு ஏதான ஒரு பிரஸ் மீட்ல வந்து ஒரு கொடுத்துக்கிட்டு இருக்கணும், ஏதான ஒரு வதந்திகளையோ ஒரு செய்திகளையோ ஆதாரமற்ற செய்திகளை வந்து சொல்லிட்டு இருக்கணும். இன்னைக்கு கூட இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மிக வந்து ஒரு ஆளுமையான ஒரு மெம்பர்ஸ் வந்து இன்னைக்கு வந்து தளபதி கூட உறுதுணையா அவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த ஆட்சியே பாத்தீங்கன்னா மிக ஒரு பிரம்மாண்டமான திராவிட மாடல் ஆட்சியா வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத திரு பாஜக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் பொய் குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்கிறார்.
அதே போல பார்த்தீங்கன்னா சட்டசபையில் வெளியிட்ட இருநூத்தி ஐம்பத்தாறு திட்டங்கள் வந்து நிறைவேற்ற சாத்தியமில்லை என்று கூறியிருப்பதாக வந்து சொல்றாரு. அது திரும்ப பெற வேண்டும் அப்படின்ற சொல்றாரு.
இல்லை, இதை வந்து அவர் சொல்றாரு அப்படின்னும் போது பல திட்டங்கள் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல் அப்ப கொடுத்த அறிக்கைகள் வந்து தொண்ணூறு விழுக்காடு வந்து அனைத்துமே வந்து திமுக கழகம் வந்து நிறைவேற்றி இருக்கு. அதை மட்டுமல்லாம சொன்னதையும் செய்தோம் சொல்லாததையும் செய்தோன்ற மாதிரி பல திட்டங்கள் இன்றைக்கு வந்து மகளிர் உரிமை தொகையிலிருந்து விடியல் பயணம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா சொன்னது காலை சிற்றுண்டி, நான் முதல்வன், இப்படி பல திட்டங்கள் வந்து இன்றைக்கு சொல்லாத திட்டங்களையும் செய்து இன்றைக்கு இந்தியாவிற்கே முன்மாதிரியாக தமிழ்நாட்டை வந்து இன்றைக்கு இருக்க முதலமைச்சர் வந்து முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார். முன்பு சொன்னதை போலதான் அண்ணாமலை வந்து அரசியலுக்காக ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை.
தமிழக வெற்றி கழகத்துல வந்து சில விமர்சனங்களை வந்து வச்சிருக்காங்க. அது வந்து தமிழக வெற்றி கழக விஜய் அவர்கள் வந்து ஒரு கூட்டம் நடத்தின மொத்தம் நிறைய வந்து கட்டுப்பாடுகளை வந்து விதிக்கிறாங்க. ஆனா இவங்க வந்து கரூர்ல வந்து நடந்த மாநாட்டுக்கு வந்து எந்த விதமான ஒரு கட்டுப்பாடுகளையும் வந்து வழிமுறைகளும் அவங்க வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்ற மாதிரி விமர்சனம் வைக்கிறாங்க. இதை பத்தி உங்க கருத்து சொல்லுங்க.
அதாவது டிவிகே, அதாவது தமிழக வெற்றி கழகம், இந்த தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ரசிகர்கள் கட்டுப்பாடாக இல்லாதனாலதான் காவல்துறை வந்து இன்னைக்கு கட்டுப்பாடு வை தன்னுடைய நிர்வாகிகள் தன்னுடைய தொண்டர்களே ஒரு தலைவர் சொல்ற ஒரு பேச்சை வந்து கேட்பதில்லை. மரத்தை பிடித்து தொங்குவதும், கரண்ட் கம்பத்தை பிடித்து தொங்குறது, வாகனத்தை பின்தொடர்வது, பொதுமக்களுக்கு இடையூறு செய்வது, பெண்களுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு, மாணவ மாணவியர்களுக்கு, கல்லூரி பயிலும் மாணவியர்களுக்கு இப்படி பல தரப்பட்டிலிருந்து இடையூறுகள் செய்யப்படுவதனால் காவல்துறை வந்து அந்த கட்டுப்பாட்டை வந்து அவங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதனால வந்து இது வந்து திமுக அரசாங்கம் தான் இதை வந்து செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு திரு தாவேகாவினுடைய தலைவர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறது மிக வந்து ஒரு அரசியல் அறிவில்லாமல் அவர் வந்து பேசிக்கொண்டிருக்கிறார்னு அதை நம்ம
விழா முடிஞ்சு வந்த பேருந்து வந்து வேகமா வந்ததுனால டூ வீலர்ல வந்த ஒரு கர்ப்பிணி பெண் வந்து வாகனத்தை இடிச்சு அந்த கர்ப்பிணி பெண் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இது வந்து கடும் விமர்சனத்துக்கு உள்ளா இருக்கு.
அது
இதை பத்தி உங்க கருத்து சொல்லுங்க.
அது வந்து மிகுந்த ஒரு வருத்தத்தக்க ஒரு விஷயம். அரவக்குறிச்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு இளங்கோ ஐயா வந்து வீட்டுக்கு நேரடியாக சென்று இரங்கலை பதிவிட்டிருக்காரு. அரசாங்கத்திடம் சொல்லி அவர்களுக்கு என்ன செய்யுமோ அந்த குடும்பத்திற்கு நமது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் திராவிட மாடல் அரசும் வந்து அது கண்டிப்பா வந்து அவங்களுக்கு செய்து கொடுக்கும்ன்றது உண்மை.
மதுரையில வந்து விஜய் அவங்க வந்து மாநாடு நடத்தும் போது வந்து நிறைய சேர் இதெல்லாம் வந்து உடைக்கப்பட்டுச்சு. இதை வந்து எதிர்கட்சிகள் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. திமுகவும் வந்து இது வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. அதாவது அரசியல் அறிவற்ற கூட்டம், அரசியல் நாகரிகம் இல்லாத கூட்டம் அப்படின்ற போல. இப்போ சமீபத்தில் கரூரில் நடந்த மாநாட்டை பத்தி அவங்க டிவிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரியான ஏற்பாடுகளை வந்து பண்ணல, மக்கள்லாம் வந்து சேரை எடுத்து தரைக்கு மேல வச்சுட்டு இருந்தாங்க, மழையில நனைஞ்சிட்டு, மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு ஏற்படுத்தலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இதையுமே சொல்ல போனோம் அப்படின்னா டிவிகே உடைய நிர்வாகிகளுக்கும் சரி, தொண்டர்களுக்கும் சரி, தலைவர்களுக்கும் சரி, திமுக கழகம் எப்படிப்பட்ட ஒரு ஆலமரம் என்பது தெரியாமல் அவர்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மதுரையில வந்து அவங்களுடைய கட்சி மாநாடு நடந்தது. அங்கு மாநாடு நடந்த இடத்திற்கு போடப்பட்ட நாற்காலிகள் பலாயிரம் நாற்காலிகள் வந்து உடைஞ்சிருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா, ஆளும் கட்சியினுடைய சதியினால் எங்களுக்கு வந்து இருக்கைகள் வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு எங்களுக்கு வந்து போடல, இதுக்கு காரணம் வந்து ஆளுங்கட்சி தான் சொன்னாங்க. முற்றிலும் இது தவறு. என் எப்படி தவறுனா, அவங்க முந்தி முறை கூட்டத்துல பாத்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான பல லட்ச சேர்கள் உடைச்சு பல சேதங்களை வந்து டிவிகே நிர்வாகிகள் வந்து நடத்தியிருந்தாங்க. இன்னும் இதை வந்து நம்ம கைக்கு வந்து வராது அப்படின்றனால ஒரு எண்ணத்துலதான் வந்து அவங்க வந்து கொடுக்க கிடையாது. ஆனா அதனுடைய டிவிகேவினுடைய நிர்வாகிகள் ஆளுங்கட்சியின் சதி அப்படின்ட்டு வந்து இதை சொல்லியிருக்கிறாங்க. இங்க திமுக இருக்கைகள் போடப்பட்டது, ஒரு லட்சம் இருக்கைகள் போடப்பட்டது, அனைவருக்குமான ஒரு இருக்கை போடப்பட்டது. அதில் பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் தின்பண்டம் பையோட ஸ்வீட்டு, காரம், பிஸ்கெட்டு, குடிநீரோட அந்த ஸ்நாக்ஸ் பேக் வந்து வைக்கப்பட்டிருந்தது. ஆனா தவெக மாநாட்டில் அப்படி கிடையாது. குடிப்பதற்கு நீர் கிடையாது. நீ அந்த வாட்டர் பாட்டில பார்த்தோம்னா தூக்கி வந்து போடுறாங்க. இது மிகவும் ஒரு கட்டுக்கோப்பாக இந்த முப்பெரும் விழா நடந்தது. அதில் மிக எழுச்சியோடு பிரம்மாண்டமாக அந்த இருக்கைகள் போடப்பட்டது. மழையின் காரணமாக அந்த சேரை வந்து எடுத்து தலையில் பிடித்து கொண்டார்களே தவிர கூட்டம் களையவில்லை. சேரை வந்து யாரும் இருக்கைகளை வந்து யாரும் உடைக்க கிடையாது. எந்த ஒரு சேருக்கும் எந்த ஒரு சேதாரமும் இல்லை. அந்த மழையின் காரணத்தினால் அந்த சேரை வந்து எடுத்து தலையில் போட்டுக்கொண்டு தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சை வந்து அனைவருமே ரசித்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். தலைவர் என்ன பேசுகிறார், அதற்கு வந்து என்ன கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்ட உடன்பிறப்புகளுக்கு அது தெரியும். இதனால் இது டிவிகே நிர்வாகிகள் வந்து அரசியலுக்காக மிக கொச்சைப்படுத்தி இப்படிப்பட்ட பதிவுகளை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
கரூரில் அந்த மாநாட்டில் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து சொன்னாங்க, இது வந்து தானா சேர்ந்த கூட்டம், காசு கொடுத்து கூட்டம் வந்த கூட்டம்லாம் அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது கொள்கை கொள்கை பிடிப்போடு வந்த கூட்டம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா.
கொள்கை.
அப்படி இதை வந்து எதிர்கட்சியினர் வந்து எப்படி விமர்சனம் பண்ணியிருக்காங்கன்னா, இது தானா சேர்ந்த கூட்டம்லாம் இல்லைங்க, பெண்களுக்கு வந்து சுடிதார் இது மாதிரி வந்து ஒரு தொகுப்பு ஓட வந்து தான் வந்து எல்லாத்தையும் வந்து உட்கார வச்சிருந்தாங்க கூட்டம் முடிக்கிற வரைக்கும். தானாலாம் சேரல.
அதாவது இந்த திமுகவினுடைய வரலாறு தெரியாதவர்கள் டிவிகே. அவங்க கட்சி வரலாறு அவங்களுக்கு தெரியாது, அவங்க கட்சிக்கு வரலாறும் இல்லை, கொள்கையும் இல்லை. அவர்களுடைய கொள்கையை கேட்டா டிவிகேன்னு வாங்க, என்ன உங்க கட்சியினுடைய தலைவர் என்றால் டிவிகேன்னு வாங்க. கொள்கை டிவிகே, கோட்பாடு டிஎம்கே, சித்தாந்தம் டிவிகே அப்படின்னு சொல்லக்கூடியதான். இந்த கட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஒன்பதுல சென்னை ராபின்சன் பூங்கால கொட்டுமலையில் தொடங்கப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். இந்த இயக்கத்துக்கு நீங்க வயசு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஆறு. அதே இந்த எழுபத்தி ஆறு வயதில் மழை பெய்தது, மழை பொழிந்தது. அப்பொழுதும் பாத்தீங்கன்னா அந்த அடுத்த தலைமுறை வந்துவிட்ட கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அண்ணா வகுத்து தந்த கொள்கைகளோடு, பெரியாரினுடைய பகுத்தறிவோடு, தலைவர் கலைஞர் அவர்கள் சமூக நீதியோடு அந்த கூட்டம் அந்த கூட்ட அரங்கில் இருந்து நவரவில்லை. தலைவர் பேசக்கூடிய பேச்சுக்களை வந்து கேட்பதற்காக மழை பொழிந்த போது கூட அந்த சேரை தூக்கி தலையில வைத்துக் கொண்டு தலைவருடைய பேச்சை கேட்டாங்க. இங்கு முறைப்படி நிர்வாகிகளை வந்து நடத்தப்பட்டு ஒரு கிளை கழக செயலாளர், கிளை வார்டு செயலாளர் இவங்களுக்கு கூட முறையான ஒரு நாற்காலி போடப்பட்டிருந்தது. அவருக்கு அவர்களுக்கு நான் முன்பு சொன்னதை போலவே தின்பண்டங்கள், அந்த பேக், அந்த தொகுப்பு, அதாவது டயர்ட்னஸ் தெரியக்கூடாது. சில டிவிகே நண்பர்கள் பாத்தீங்கன்னாக்க மதிய இருந்து ட்ரோன் ஷோ எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. முப்பெரும் விழாவில் காலியாக இருக்கிற அந்த தற்குறிகளுக்கு தெரியாது இந்த முப்பெரும் விழா வருடம் வருடம் நடக்கக்கூடியது, மாலை வேளையில் நடக்கக்கூடியது என்று நன்றாக திமுக கழக உடன்பிறப்புகளுக்கு தெரியும். தமிழ்நாடு முழுக்க இருந்து அந்த பகுதிக்கு மாலை நேரத்தில் வந்தார்கள். தலைவர் தளபதி அவர்கள் வந்தார்கள், பேச்சை முடித்தார்கள், விருது வழங்கினார்கள். அதை ஒரு கட்டுக்கோப்பாக இருந்த கூட்டம், கட்டுக்கோப்பாக இருந்த இயக்கம். அந்த தலைவர் வரும்போது இப்போ டிவிகே உடைய தலைவர் அந்த பேருந்துல போறாரு, நம்ம பாக்குறோம், அவர் மேல என்னென்னமோ தூக்கி இது பண்றாங்க. நம்ம தலைவர் வரும்போது எப்படி வந்தாரு அப்படின்னு நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னா, கருமேகங்கள் சூழ கருமேகங்கள் சூழ வெண்பனி மாலை சாரல் தூர இடியாய் பேச புயலாய் கிளம்பி வந்தார் தளபதி. புழுதியாய் போனது எதிர்கட்சி. ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று சொல்லி அந்த அனைவருடைய தமிழக மனதிலும் தந்தை பெரியாரினுடைய சுடர் தீவை ஏற்றி வைத்தார் அன்றைக்கு தளபதி. இது கட்டுக்கோப்பான இயக்கம், கட்டுப்பாடுள்ள இயக்கம் இது.
கட்சி வந்து தனிப்பட்ட முறையில் கூட்டம் நடத்தும் போது வந்து அவங்க அவங்களோட சொந்த பணத்தை வந்து செலவிடணும் அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. இப்போ வந்து எதிர்கட்சிகள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு பக்கம் வந்து அடிப்படை விஷயங்களுக்காக மட்டும் செலவாயிருக்கு, இது வந்து அரசு பணத்தை தான் எடுத்து வந்து கூட்டம் நடத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் வச்சிருக்காங்க. இதை பற்றி உங்க கருத்து சொல்லுங்க.
அதாவது இதை எதிர்கட்சிகள் வந்து நான் மீண்டும் சொல்றேன், அரசியலுக்காக இதை வந்து அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு எந்த ஒரு ஏதான அவங்க கிட்ட ஒரு ஆதாரம் இருக்குமா? இந்த திமுக கழகத்துல பல வந்து கட்சிக்கு நிதி கொடுக்குறாங்க. தள்ளாடும் வயதில் கூட இட்லி கடை வைத்திருக்கக்கூடிய பாட்டி தன்னுடைய நிதியை வந்து கட்சிக்காக கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடான இயக்கத்தில் நடக்கக்கூடியது எப்படி இது வந்து அரசு பணத்திலிருந்து நடக்குதுன்னு இதை நம்ம சொல்ல முடியாது. இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா அது பல பேர் திமுக அறக்கட்டளைகள் இருக்கு. கலைஞரினுடைய பெயரில் அறக்கட்டளை, மறைந்த முரசொலி மாறன் பெயரில் அறக்கட்டளை என பல அறக்கட்டளைகள் இருக்கு. அது இல்லாம கட்சிக்கு நிதி கொடுக்கக்கூடிய மக்கள் உடன்பிறப்புகள் இருக்கிறாங்க. அதனால இதை வந்து இந்த இயக்கம் வந்து ஒரு கட்டுப்பாடான ஒரு விழாவை வந்து நடத்திருக்கின்றது.
சமீபத்தில் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து திமுக வந்து மறைமுகமாக வந்து பாஜகவோட உறவு வச்சிருக்காங்க, அவங்க அந்த கொள்கை அது கோட்பாடு எல்லாம் வந்து எதுவுமே கிடையாது, அது வெளியே மக்களை ஏமாத்துறதுக்காக பேசிட்டு இருக்காங்களோ உண்மையிலேயே அவங்களுக்கு அந்த நோக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்கள வளர்த்துக்கிறதுக்காக தான் வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
ம் ம் ம்
இதை பற்றி உங்க கருத்துக்கள்?
உண்மையிலே இது வந்து பரிதாபமான விஷயம். ஏன்னா திமுகவின் பத்தி விமர்சிக்கும் தாவேக்காவினுடைய தலைவருக்கே அவருடைய கொள்கை கோட்பாடு தாவேக்காவினுடைய தலைவருக்கே தெரியாது. அவர் திமுகவை சொல்றாருன்னும் போது உண்மையிலே ஒரு அரசியல் முதிர்ச்சி இல்லாமல் ஒரு பரிதாப நிலையில் வந்து தவெக இருக்குன்ட்டு எப்படி அவர் அதை சொல்கிறார்? இன்றைக்கு ஒவ்வொன்றுமே ஒன்றிய அரசிடமிருந்து மாநில அரசு உரிமையோடு போராடி வாங்கி கொண்டிருக்கிறார். அவர் செய்தி பார்க்கிறாரா இல்ல செய்தித்தாள் படிக்கிறாரான்றது எனக்கு தெரியல. அவர் எப்படி இந்த வார்த்தைகளை வந்து பல இன்னைக்கு ஜிஎஸ்டியா மத்திய அரசு கடிதம் எழுதுறார், நிதி வேண்டுமா போராடுகிறார், பல போராட்டங்களை நடத்துகின்றது. ஒன்றிய அரசிடமிருந்து நிதியை பெறுவதற்கு, ஒன்றிய அரசிடமிருந்து திட்டங்களை பெறுவதற்கு, நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வதற்கு பல இப்படி வந்து போராடி போராடி இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா வந்து செய்தியோ செய்தியினுடைய அறிவில்லாமல் வந்து விஜய் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாருன்றத இதை எடுத்து
விஜய் வந்து அரசியலுக்கு வந்தது வந்து திமுகவுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் வந்து சிஎம் ஆயிடுவான்னு சொல்லி திமுக வந்து பயப்படுது, அதனால தான் வந்து இவ்வளோ கட்டுப்பாடுகளை வந்து கூட்டத்துக்கு விதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்
இதை பற்றி உங்க கருத்துக்கள் சொல்லுங்க.
சார், நான் முன்ன சொன்னது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இந்த கட்சி தொடங்க தந்தை பெரியாரினுடைய கொள்கைகளை கையில் ஏந்தி கொண்டு இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எழுபத்தாறு ஆண்டுகள் கடந்தும் இன்றைக்கு இந்த இயக்கம் வந்து பல மடங்கு ஆளுமையோடு நின்று கொண்டிருக்கின்றது. அது விஜயை வந்து நம்ம வந்து அவர் அரசியல் முதிர்ச்சி இல்லாம அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படி திமுகவை அழிப்போம் ஒழிப்போம் என்று பல பேர் வந்தனார்கள். ஆனால் யாருமே யாராலும் இன்றைக்கு வந்து திமுகவை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவர்கள் தான் அழிந்து போய் இருக்கிறார்கள். எம்ஜிஆர்கள் வந்தார், ஜெயலலிதா அம்மா வந்தார்கள், கேப்டன் வந்தார்கள், சீமான் வந்தார்கள், இப்ப விஜயும் வந்திருக்கிறார். அவரும் அரசியல் தோல்வி அடைந்து அவரும் அரசியலினுடைய பாடத்தை கற்றுக்கொண்டுதான் செல்வார் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதாவது அரசியல் முதிர்ச்சி இல்லாமல் ஒரு தாவேகாவினுடைய தலைவர் வந்து பேசிட்டு இருக்கிறார்.
அண்ணாமலை அவர்கள் வந்து சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் வந்து பாஜக கட்சி வந்து தமிழக மக்கள் இதயத்தில் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி உங்க கருத்துக்கள் சொல்லுங்க.
அதாவது நான் அதாங்க முன்னே சொன்ன மாதிரி இந்த பிஜேபியினுடைய மாநில தலைவராக வந்து அண்ணாமலையார் வந்து இப்போ வந்து எங்க தனக்கான முகம் தனக்கான மவுசு குறைந்து விடுமோ என்று ஏதேனும் ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார். காலமாக இங்க பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் உள்ள நுழைந்தது கிடையாது. அவர் எப்படி இன்றைக்கு வந்து தமிழக மக்கள் வந்து பிஜேபி ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்றாருன்றது அது அவர் கேட்டாதான் தெரியும். இன்னைக்கு இருக்க மக்கள் வந்து சனாதனத்திற்கு எதிராக ஒரு குரலை வந்து எழுப்புகிறார்கள். அதற்கான தலைவர்களும் இங்கே இருக்கிறார்கள். இது பெரியாருடைய மண் என்ற காரணத்தினால் ஒருபொழுதும் இங்கு பிஜேபியோ பாசிசமோ ஆர் எஸ் எஸ்ஓ இயக்கங்களும் இங்க வராது என்று உடன்பிறப்புகளுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும், நாட்டு நடப்பு எல்லாருக்கும் இது வந்து தெரியும்ன்றதை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆதாயம் வித்த பணத்தில் தான் வந்து திமுக முப்பெரும் விழா நடந்துச்சு அப்படின்ற மாதிரியும் ஒரு குற்றச்சாட்டு அண்ணாமலை வச்சிருக்காங்க.
அண்ணாமலை வச்சிருக்கிறார்.
இதை பத்தி உங்க கருத்து சொல்லுங்க.
அதாவது அவர் இது அரசியல் நோக்கிற்காக பேசுகிறார். இப்பொழுது வந்து அவர்கள் வந்து அதிமுகவுடன் தான் கூட்டணியில் இருக்கிறார். அப்பொழுது அவர்கள் கூட்டம் நடத்திய போதெல்லாம் அவர்கள் சாராயம் அதிமுக சாராயம் வித்த பணத்தில் தான் வந்து கூட்டம் நடத்தினார் என்று அண்ணாமலையால் சொல்ல முடியுமா? முடியாது. அதாவது அரசியல் நோக்கத்திற்காக இதை வந்து அண்ணாமலையார் வந்து பேசிட்டு இருக்கார்.
ஐயா திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் நாம் எதிர்கொண்ட எல்லா தேர்தல்களிலும் நம்ம வந்து வெற்றி பெற்று வந்திருக்கிறோம். வருகின்ற இருபத்தாறாம் தேதியிலும் நம்ம நிச்சயமா வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருத்தை பத்தி உங்க கருத்து?
கண்டிப்பா சார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து பத்தொன்பது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி நாலு, இப்பொழுது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் வரப்போகின்றது. கண்டிப்பாக திமுக கழகம் தான் ஆட்சி அமைக்கும். அறிஞர் அண்ணா சொன்னதை போல மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற முழக்கத்தோடு மீண்டும் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சி அமைக்கும். பெண்களுக்கும் மக்களுக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் பல திட்டங்களை கொடுத்து வரும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே வந்து திமுகவை அழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லி கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. திமுகவுக்கு மாற்று எந்த கட்சியுமே இல்லை, திமுக தான் எப்பவுமே ஆட்சியில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்க கருத்து சொல்லுங்க.
திமுகவின் எதிர்த்தால் தான் அவங்களால வந்து சர்வே பண்ண முடியும். இந்த திமுக என்பது ஒரு பெரிய ஆலமரம். இந்த ஆலமரத்தில் பல கிளைகள் இருக்கின்றது. இன்னைக்கு இந்த கட்சியில இருக்கக்கூடிய மாதிரி ஒரு கட்டுக்கோப்பு வந்து எந்த கட்சியிலும் இல்லைங்க. மாவட்டம், நகரம், பேரூர், கழகம், ஒன்றியம், கிளை, கழக, வார்டு, இப்ப பாகம் வரையும் இந்த ஒரு ஆளுமையை வந்து இன்றைக்கு திமுக வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய இயக்கம். திமுக மாதிரி ஜெயிச்ச கட்சியும் கிடையாது, திமுக மாதிரி தோற்ற கட்சியும் கிடையாது. அதனால் திமுகவிற்கு வந்து பல தலைவர்கள் இருக்கிறார்கள். திமுக கழகத்தை வந்து அதை மிக ஒரு அற்புதமான நோக்கத்தில் வந்து திமுக கழகத்தை வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிதான் அமையும். திராவிட மாடல் அரசு நாயகர் தளபதி தான் வந்து மீண்டும் முதல்வராக பொறுப்பேற்றார்.
நன்றி.
நன்றி.